ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பச்சரிசி பழ பணியாரம் தான் இப்போ ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் அரிசி எடுத்து 1 மணி நேரம் ஊற போட்டு அதை வந்து வெயிலில் காய போட்டு இந்த கையில் வந்து இந்த ஒட்டக்கூடாது, இப்படி கீழே விழணும். இந்த ஸ்டேஜுக்கு வந்து வெயிலில் லைட்டாக காய போட்டு எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுக்க போகிறோம். அரிசி எடுத்து அந்த கப்பு நிறைய ஒரு கப்பு வெல்லம் எடுத்து ஒரு அரை கப்பு தண்ணி விட்டு கொதிக்க வச்சு எடுக்க போகிறோம். வெயிலில் உலர போட்டு எடுத்த பச்சரிசி, ஒரு 4-5 ஏலக்காய், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தாச்சு. இனி அது கூட ஒரு 2 பழத்தை எடுத்து போட்டுக்கிடணும். காய்ச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாகை மொத்தமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுக்கணும். அதுக்கு அடியில் வந்து கல் மண் ஏதாவது கிடக்கும், அதனால் அரிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சு ஊற்றி ஊற்றி அரைக்கணும். இப்போ நான் கொஞ்சம் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டேன். இந்த மாதிரி பேட்டரில் இருக்கணும். அப்போ தான் நம்ம குழி பணியாரம் ஊற்றும் போது நல்லா இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இட்லி மாவுக்கும் இல்லாமல் தோசை மாவுக்கும் இல்லாமல் அந்த இடப்பட்ட ஸ்டேஜில் அரைச்சி எடுத்துக்கோங்க. கோகோ கூட கோகோனட்டை நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து நெய்யில் வறுத்து போட்டு குழி பணியாரம் ஊற்றினாலும் நல்லா இருக்கும். எனக்கு அவள் பிள்ளை அது சாப்பிட மாட்டா, அதனால நான் இப்படி பண்ணேன். நீங்கள் அந்த மாதிரி பண்ணால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.